வணக்கம், இது NammaSeithi channel. இன்று நமது சேனலில் விவசாயம் கைவிட்டாலும் விவசாயத்தை கைவிடாத கீரை கிராமங்கள் பற்றி பார்ப்போம். வாழ்க்கை சக்கரத்தின் வேகமான சுற்றலில் மனிதனின் வாழ்வாதார தேவைக்காக உணவு தரும் விளைநிலங்கள் எல்லாம் இன்று வீடு மனைகளாக மாறி வருகின்றன. விலைவாசி உயர்வு, வேலைக்கு ஆட்கள் கிடைப்பதில்லை போன்ற பல்வேறு பிரச்சனைகளால் பல பகுதிகளில் விவசாயம் கைவிட்டாலும் விவசாயத்தை கைவிடாத உழைப்பாளிகளால் சென்னை சுற்று வட்டாரங்களுக்கு கீரை எனும் ஆரோக்கிய உணவு தாராளமாக கிடைப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. சென்னை செங்குன்றம் அருகே தொட்டுவிடும் தூரத்தில் இருக்கும் குக்கிராமங்களான கோணிமேடு, பம்மதுகுளம், லட்சுமிபுரம், எராங்குப்பம், மேட்டுப்பாளையம், கிருஷ்ணாம்பேட்டை, சரத்கண்டிகை உள்ளிட்ட 9 கிராமங்களிலும் ஆண்டு முழுக்க கீரை காய்கறி விவசாயம் தான் நடக்கிறது. அந்த கிராமங்களைச் சேர்ந்த பெரும்பாலானோர் கீரை காய்கறி விவசாயத்தை மட்டுமே நம்பியுள்ளனர். வழக்கமான பருவமழைக்கு முந்தைய காலங்களில் கீரை வகையும் மழைக்காலத்திற்கு பிறகு காய்கறிகளும் பயிரிடப்படுகின்றன. அரைக்கீரை, சிறுகீரை, சிகப்புக்கீரை, பாலக்கீரை, தண்டுக்கீரை, முருங்கைக்கீரை, பொன்னாங்கண்ணி, மணத்தக்காளி என அனைத்து வகை கீரையும் பயிரிடப்படுகின்றன. விளைநிலங்கள் மட்டுமின்றி அங்குள்ள வீடுகளைச் சுற்றிலும் சிறு சிறு தோட்டங்களாக விளையும் கீரைகள் பசுமையின் புன்னகையாய் நம்மை வரவேற்கின்றன. அந்த வகையில் மேற்கண்ட கிராமங்களில் 200 ஏக்கர் பரப்பளவில் நமது உடல் நலன் காக்கும் கீரை காய்கறி விவசாயம் நடப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அதிகாலை நேரத்தில் கீரை நாற்றுகளின் மீது படிந்த பனித்துளிகள் சிதறிய வைரக் கற்களாய் மின்னுவது பேரழகு. அந்த நாற்றுகள் காற்றில் அசைந்தாடுவதும் தனி அழகு. முருங்கைக்கீரை 2 மாதத்திலும் மற்ற கீரைகள் பயிரிடப்பட்டு 25 நாட்களிலும் அறுவடை செய்யப்படுகின்றன. இந்த கிராமங்களில் நாள் ஒன்றுக்கு காலை மாலை என இரு வேளையும் 10,000 கிலோ முதல் 20,000 கிலோ வரையிலான கீரை அறுவடை செய்யப்பட்டு செங்குன்றம், மாதவரம், கொளத்தூர், பெரம்பூர், வில்லிவாக்கம், அம்பத்தூர், ஆவடி, அண்ணாநகர், கோயம்பேடு, தீநகர் மார்க்கெட் பகுதிகளில் விற்பனை செய்யப்படுகிறது. சூப்பர் மார்க்கெட் மற்றும் மொத்த விற்பனை கடைகளுக்காக சில வியாபாரிகள் மேற்கண்ட கிராமங்களுக்கு நேரடியாக சென்று கீரை கொள்முதல் செய்து கொள்கின்றனர். விவசாயிகளிடம் 10 ரூபாய்க்கு வாங்கப்படும் கீரை போக்குவரத்து செலவு உள்ளிட்ட காரணங்களுக்காக 20 ரூபாய் முதல் 30 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அதனால் விவசாய பணிக்காக நிலத்தை சீரமைத்து பயிர் செய்து பராமரித்து அறுவடைக்காக ஆட்களுக்கு கூலி கொடுக்கும் விவசாயிகளை விட அவர்களிடம் வாங்கி விற்கும் வியாபாரிகளுக்கு லாபம் கிடைக்கிறது. தங்களுக்கு லாபம் கிடைக்காவிட்டாலும் மக்களின் உடல் நலன் காக்கும் கீரை காய்கறி விவசாயத்தால் மன நிம்மதி கிடைக்கிறது. அதனால் உரம் விலை உயர்வு, தண்ணீர் தட்டுப்பாடு, போக்குவரத்து செலவு என எந்த கஷ்டம் வந்தாலும் விவசாயத்தை கைவிடாமல் செய்து வருகிறோம் என கீரை விவசாயிகள் நெகிழ்ச்சி அடைகின்றனர். உரம் விலையை குறைக்கவும் உணவுப் பொருளான கீரை விவசாயத்திற்கு மானியம் வழங்கவும் அரசு முன்வர வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர். மக்களின் உடல் நலன் காக்க மருத்துவத்துறைக்கு உதவியாக கீரை காய்கறி விவசாயம் செய்யும் அவர்களுக்கு உதவினால் இங்கு யாவரும் நலமே. நன்றி, வணக்கம். இது NammaSeithi channel.